Nepali welfare association என்ன பணக்கார அமைப்பா, பெரிய அமைப்பா, ஆஃபீஸ் இருக்கா, இது இருக்கா? எதுவுமே இல்லை. நல்ல மனசு இருக்குது. Nepali welfare association கிட்ட பணம் இல்லை, காசு இல்லை, கார் இல்லை, வண்டியில் எதுவுமே இல்லை. நல்ல மனசு இருக்குது. செய்யணும் அப்படின்ற ஒரு மனசே போதும். சேவை செய்யணுன்ற ஒரே ஒரு நல்ல மனசு இருந்தால் அதுவே போதும் நமக்கு. அதுக்கு மேலே வேறு என்ன வேணும்? இப்போ நம்ம பேசுகிறத வந்து, இப்போ நான் பேசுகிறத வந்து சம்மந்தப்பட்ட இடத்துக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்க மாட்டீங்களா? நிச்சயமாக சேர்ப்பீங்க. அப்போ தம்பி யார்? Nepali welfare association. அவங்க அசோசியேஷனில் எத்தனை பேர் இருக்காங்க, அவங்க படிப்பு செலவுக்கு என்ன வேணும், மருத்துவத்துக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்குறதுக்கு இங்கே தமிழ்நாட்டில் கொட்டுறதுக்கு ஆயிரக்கணக்கான நல்ல உள்ளங்கள் இருக்காங்க. இதெல்லாம் மக்களுக்கு தெரியணும். வர்றவன் வந்து சுரண்டிட்டு போவான். ஆனால் இந்த Nepali welfare association வந்து யாரையுமே சுரண்டதுக்காக இல்லை. அவங்களோட அன்றாட பிரச்சனைகள் தவிர்த்து இந்த மாதிரி வந்து மருத்துவம், சரியான மருத்துவம் கிடைக்காம, இங்கே சரியான மருத்துவம் கிடைக்கல அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மக்களுக்கு வந்து இப்போது மற்ற மாநிலத்தை சேர்ந்த மக்கள், மற்ற மொழி சேர்ந்த மக்களை விட நேபாளி மக்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்க இங்கே வர்றதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு தமிழ் ஊர்லேயே கற்றுக்குருவாங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் தமிழ் வந்து கற்றுக்கணுன்ற ஆர்வத்தில் பயங்கரமாக இருப்பாங்க, ட்ரை பண்ணுவாங்க. இருந்தாலும் அவங்க மூளைக்கு என்ன எட்டுதோ அவ்வளோதான் கற்று வச்சுருப்பாங்க. இப்போ நம்ம சாப்பிட்டீங்களா, நல்லா இருக்கீங்களா, என்ன பண்ணுறீங்க, இது இந்த அளவுக்கு ஓரளவுக்கு தெரியும். இப்போது சிவியராக உடம்பு சரியில்லை, உடம்பு முடியல, ரொம்ப முடியல, இப்போ ஒரு ஆஃபீஸில் போயிட்டு நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நம்ம மருத்துவரை போய் அணுகணும் அப்படின்னா அந்த அணுகுமுறை அவங்கக்கிட்ட கிடையாது. அதுக்கு நான் இருக்கேன், ஏன் கவலைப்படுறீங்க, நான் இருக்கேன். அணுகுமுறைக்கு நான் இருக்கேன், டாக்டருக்கு போய் பார்க்குறதுக்கு நான் இருக்கேன். உங்களுக்கு வந்து மருத்துவ வசதி ஏன் கவர்மெண்ட்டுக்கிட்டே அதுக்கான சலுகைகள் வாங்கி தர்றதுக்கு நான் இருக்கேன். என் பின்னாடி வாங்க. நான் யாரையுமே சுரண்டத்துக்கு வரல. யாரோட காசும் தேவை, யாரோட பணமும் தேவையில்லை. என் பிள்ளைங்களாம் சொல்கிறாங்க, என் தம்பி, என் அண்ணன் தம்பி, என் சகோதர சகோதரி எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் எங்கேயுமே போக தேவையில்ல, வேலைக்கே போக தேவையில்ல, ஒன்றுமே பண்ண தேவையில்ல. நீங்கள் வந்து எங்களோட பணியில் நிரந்தரமாக இருங்க, எங்களோட பணியில் நிரந்தரமாக இருங்க, உங்களுக்கான தேவை என்னவோ நாங்கள் செய்கிறோன்றாங்க. ஆனால் அதுக்கே என் மனசாட்சி இடம் கொடுக்கல. ஏன் அப்படின்னா கஷ்டப்படுறவங்க எல்லாருமே கஷ்டப்படுறவங்க, கஷ்டப்படுறவனுக்கு தான் கஷ்டத்தோட கஷ்டம் தெரியும். ஏன்னா நானும் கஷ்டத்தில் தான் இருக்கேன். இருந்தாலும் ஒரு முழு மனசோடு இருக்கேன், ஒரு முழு திருப்தியோடு இருக்கேன். என் மக்களுக்கு இந்த ஒரு நிலைமையிலையும் கஷ்டத்துலேயும் என்னால் வந்து என் மக்களுக்கு சேவை செய்ய முடியுது அப்படின்ற ஒரு முழு திருப்தியோடு இருக்கேன்.